அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத்தி வபஷ்ஷிரி ஸாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபா قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனின் ஊடாக நம்மை பார்த்து சொல்கிறான், நாம் உங்களை பல விடயங்களை கொண்டு சோதிப்போம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அச்சத்தின் மூலம், பசியின் மூலம், அதேபோன்று இழப்புக்களின் மூலம், சொத்து செல்வங்களில் ஏற்படக்கூடிய அந்த இழப்புக்களின் மூலம், உயிர்களில் ஏற்படுகின்ற இழப்புக்களின் மூலம் உங்களை நாம் சோதிப்போம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த இழப்புக்களில் யாரெல்லாம் இறைவனுக்காக பொறுமையோடு செயல்படுவார்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். அவர்கள் அந்த சோதனையில் கூறுவதெல்லாம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாஹுவின் பாலை நாம் மீள்வோம் என்று அவர்கள் கூறுவார்கள். அவர்களுக்கு ரப்பின் புறத்திலிருந்து அருளும் ரஹ்மத்தும் இருக்கிறது. அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். அன்பிற்குரியவர்களே, நாம் இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடியான நிலையை அறிவோம். பலர் பலவிதமான நெருக்கடிகளுக்குள்ளாகி இருக்கிறார்கள். பலருடைய சொத்து செல்வங்கள், வீடுகள், அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள் இவ்வாறு பல இழப்புக்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான சூழலில் நாம் அவர்களை ஆறுதல் படுத்துவது என்பது கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு அதற்கை அதற்கான உறுதியை, அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனோ வலிமையை அல்லாஹ் அவர்களுக்கு அருள்வானாக என்று நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். அந்த சோதனைகளை நல்ல முறையிலே எதிர்கொள்வதற்குரிய அந்த ஈமானிய வலிமையை அல்லாஹ் அவர்களுக்கு அருள வேண்டும் என்பதற்காக நாம் பிரார்த்திக்க வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, ஒரு மூமினுடைய பண்புதான், அதாவது பிறரை தைரியப்படுத்துவது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்ற போது, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் எம்முடன் இருக்கிறான் என்று இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழரை ஆறுதல் படுத்தினார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம், நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்களே உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் இவ்வாறு தைரியப்படுத்துகிறான், சஞ்சலப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள் என்று சொல்கிறான். எனவே நறுமை சகோதரர்களே, பல நெருக்கடிகளுக்குள் ஆகியிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நாம் ஆறுதல் அளிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இது இப்னு மாஜாவில் ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்று இந்த எண்ணில் வரக்கூடிய செய்தி. ஒரு மூமின் என்ன செய்கிறான்? தனது சகோதரனை சோதனையின் போது அவனை ஆறுதல் படுத்துகிறான். அவ்வாறு ஆறுதல் படுத்தினால் அல்லாஹு தஆலா அவனுக்கு எப்படியான ஒரு சிறப்பான கண்ணியமிக்க ஆடையை நாளை மறுமையிலே அணிவிப்பான் என்பதை அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். அவனுக்கு சிறப்பான கண்ணியமான ஒரு ஆடை அவனுக்கு நாளை மறுமையிலே அணிவிக்கப்படும் என்ற செய்தியை பார்க்கின்றோம். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த சூழலில் நாம் அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும். நெருக்கடிக்குள்ளானவர்களுக்காக அவர்கள் உறுதியோடு அந்த சோதனை எதிர்கொள்வதற்குரிய மனோ வலிமை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாம் பிரார்த்திக்க வேண்டும். அதேபோன்று நம்மால் இயன்ற உதவிகளை நாம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவி ஒத்தாசைகளை நாம் செய்ய வேண்டும். ஏனெனில் இது மார்க்கம் மிகவும் ஆர்வப்படுத்திய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று என் அருமை சகோதரர்களே, இவ்வாறான இந்த சோதனைகளை நாம் வெறுமனே கடந்து சென்று விடாமல் நாம் வெறுமனே கடந்து சென்று விடாமல் இதில் இருந்து நாம் ஒவ்வொருவரும் படிப்பினை பெற்றவர்களாக மாற வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, இந்த உலகத்தை பொறுத்தவரையில் இந்த உலகத்தில் எதுவும் அதாவது நிலை இல்லாதவை, நிலையானவைகள் அல்ல. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் ஒருவன் அதாவது சொத்து செல்வங்களோடு ஆடம்பரங்களோடு வாழ்ந்தாலும் அவைகள் எதுவும் நிலையானவைகள் அல்ல. மறுமை என்பதுதான் நமது நிலையான வீடாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையான வீட்டுக்கு நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, இவ்வாறான சோதனைகள் மனிதன் தன்னை படைத்த ரப்பை மறந்து வாழ்கின்ற போது அந்த ரப்பின் பால் திரும்புவதற்காக அவனுக்கு வரக்கூடிய சோதனைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன.
இந்த சோதனைகள் வந்தும் ஒருவன் திருந்தாமல் தொடர்ந்து பாவத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பானாக இருந்தால் அது அந்த சோதனையை விடவும் பயங்கரமானது. இந்த சோதனைகள் ஏன் வருகின்றன? அவன் ரப்பின் பால் திரும்ப வேண்டும், மீள வேண்டும். இந்த உலகத்திலே ஏனையவர்கள் இதை பற்றி ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். அந்த காரணங்களுக்கும் கட்டாயம் தீர்வு தேவை தேடப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனாலும் அனைத்தை விட மேலாக இதையெல்லாம் இயக்கக்கூடியவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அந்த ரப்போடு எனது தொடர்பு எவ்வாறு இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் பரிசீலிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என் அருமை சகோதரர்களே. எனவே இவ்வாறான சோதனைகள் வந்த பிறகும் ஒருவன் தனது பாவங்களில் தொடர்ந்து இருக்கிறான் என்றால், அவன் தொழாமல் அவன் அந்த பெரும் பாவத்தை செய்தவனாகவே இருக்கிறான் என்று சொன்னால், ரப்போடு சீரான தொடர்பற்றவனாக இருக்கிறான் என்றால் இது மிகப்பெரிய ஒரு கவலை அளிக்கக்கூடிய விடயம். இவ்வாறான சோதனைகளுக்கு பிறகு அவன் திருந்தி வாழ வேண்டும், திருந்த வேண்டும், ரப்பின் பால் மீள வேண்டும் என்பது மிக முக்கியமான படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கிறது என் அருமை சகோதரர்களே. அதே போன்றுதான் என் அருமை சகோதரர்களை, படைத்த ரப்புடைய வல்லமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் நாம் அதாவது விஞ்ஞானம், தொழில்நுட்பம் உயர்ந்து வானலாவி உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்தாலும் என் அருமையான சகோதரர்களே, அந்த ஓரிரு நாட்கள் நீடிக்கக்கூடிய அந்த மழைக்கு கூட தாக்கு கொடுக்க முடியாதவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். ரப்புடைய வல்லமையை, ஆற்றலை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ரப்புடைய வல்லமை ஆற்றலுக்கு முன்னால் நாம் சரணடைய வேண்டும், அவனுக்கு அடிபணிய வேண்டும், அவனது வல்லமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நறுமையான சகோதரர்களே, அந்த ரப்புல் ஆலமீன் நினைத்தால் அதாவது ஒரு கட்டளை மாத்திரம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அருள்களாக நிஅமத்துகளாக இருக்கக்கூடியவைகளை அல்லாஹ் நினைத்தால் ஒரு நொடியில் அவைகளை அல்லாஹ் தண்டனையாக மாற்ற முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய வல்லமையை அறிந்து நாம் அவனுக்கு கட்டுப்பட வேண்டும். நறுமையான சகோதரர்களை, ஒரு மனிதன் எவ்வளவு காலம் அவன் என்ன செய்கிறான், உழைக்கிறான். சில நேரங்களில் ரப்பை மறந்து கடமைகளை நிறைவேற்றாமல் இறைவன் கடமையாக்கிய தொழுகையை பாழ்படுத்தியவனாக, பல அல்லாஹுடைய கட்டளைகளை மீறியவனாக சொத்து செல்வங்களை அவன் சம்பாதிக்கிறான், அவன் சேகரிக்கிறான். ஆனால் அவைகள் அழிந்து விடுவதற்கு சில நொடிகள் தான் தேவைப்படுகின்றன. எனவே நறுமை சகோதரர்களே, இவைகளெல்லாம் தற்காலிகமானவைகள். நாம் படைத்த ரப்புக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். அதுதான் நமக்கு உண்மையான நிம்மதியான நிலையான வாழ்வை பெற்றுத்தரும். அதே போன்று நாம் எப்போதும் மௌத்துக்கு தயாரானவர்களாக இருக்க வேண்டும். அந்த மௌத் என்பது எந்த நிலையிலும் வரும், எந்த சூழலிலும் வரும். அதே போன்று நறுமை சகோதரர்களை, மூமினுக்குரிய நற்செய்தி என்னவென்றால், இடி இடிபாடுகளுக்குள் எவன் சிக்கி மரணிக்கின்றானோ அவனுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து இருக்கிறது. அவன் உண்மையில் ஈமானோடு அவன் வாழுகிறான், அவன் இஸ்லாமிய மார்க்கத்திலே வாழுகிறான், படைத்த ரப்புக்கு கட்டுப்பட்டு வாழுகிறான். அருமையான சகோதரர்களே, இவ்வாறான இந்த சோதனைகள் கூட அவனுக்கு சிறப்பாக உயர்வாக இருக்கிறது. இடிபாடுகளுக்குள் சிக்கி மரணித்தவர் ஷஹீத் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று நறுமையான சகோதரர்கள், மிகப்பெரிய செல்வந்தனும் ஒரு நொடியில் ஏழையாகி விடலாம். இதுதான் இந்த உலக வாழ்வின் யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. நறுமையான சகோதரர்களே, அந்த படைத்த ரப்புடைய ஆற்றல் முன்னால் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் மனிதன் கர்வம் கொண்டாலும் ஆணவம் கொண்டாலும் அவன் தலை குனிந்து ஆக வேண்டும் என்ற அந்த மிகப்பெரிய பாடங்களும் படிப்பினைகளும் இதில் இருந்து கொண்டிருக்கின்றன. நறுமையான சகோதரர்களே, எனவே மனித கரங்கள் தேடிக்கொண்டவைகள் என்பதை மனிதன் உணர வேண்டும். அவன் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். படைத்த ரப்பின் பால் அவன் மீள வேண்டும். அதில்தான் அவனுக்கு நிலையான வெற்றி இருந்து கொண்டிருக்கிறது. நறுமையான சகோதரர்களே, அதே போன்று இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு அல்லாஹுடைய நியமத்துகளை, அருள்களை நினைவு கூறிக்கொண்டிருக்கின்றன. நமது இயல்பான வாழ்வு பாதிக்கப்படுகின்ற போதுதான் நாம் இதனுடைய பெருமதிகளை எல்லாம் உணர்கிறோம். இவ்வளவு நியமத்துகளை அல்லாஹ் நமக்கு செய்தானே, இதற்கு நாம் நன்றி கெட்டவர்களாக இருந்தோமே என்று அவன் உணர்கின்ற இடமாக அந்த இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் அவன் நிச்சயமாக உணர வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். அவன் உணராமல் கடந்து செல்வான் என்றால் நறுமை சகோதரர்களே, படைத்த ரப்புடைய பிடி இன்னும் கடுமையானதாக இருக்கும் என்பதை மனிதன் மறந்துவிடக்கூடாது. நறுமையான சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு மறுமையுடைய நிகழ்வுகளை நினைவுபடுத்தக்கூடியவைகளாக இருக்கின்றன. மறுமை நிகழ்கின்ற போது எப்படியான அழிவுகளை பற்றியெல்லாம் குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, இவைகளையெல்லாம் பார்க்கின்ற போது நிச்சயமாக அந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் உண்மையானவைகள். அந்த நிகழ்வுகளை உண்மைப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளாகத்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே இது நமது ஈமானை அதிகப்படுத்த வேண்டும். நாம் ரப்பின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவன் பால் மீள வேண்டும், அவன் பக்கம் திரும்ப வேண்டும். நாம் அநியாயங்களை விட்டும் மார்க்கத்துக்கு புறம்பானவைகளை விட்டும் நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும். அவைகளிலிருந்து நாம் மீள வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, ஏனென்றால் மனிதனை பொறுத்தவரையில் இந்த நிகழ்வுகளை அவன் அவசரமாக மறந்து விடுகிறான். அவற்றை மறந்து அவன் தனது பழைய பாவங்கள் நிறைந்த வாழ்வுக்கு திரும்புகிறான். என் அருமை சகோதரர்களே, அதனால்தான் சோதனைகள், இவ்வாறான நெருக்கடிகள் திரும்ப திரும்ப வருகின்றன. என் அருமையான சகோதரர்களே, எனவே இவைகள் மூலம் நாம் படிப்பினை பெறுவதோடு நாம் நெருக்கடிக்குள்ளான மக்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்க வேண்டும். எனவே நாம் இதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். படிப்பினை பெற்ற மக்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் இந்த செய்திகளை நல்ல முறையில் நாம் உணர்த்த வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, ஆனால் சோதனைகள் அல்லாஹ் ஒரு மூமினை சோதிக்கின்ற போது நிச்சயமாக அதற்கு அல்லாஹ்விடத்தில் அவனுக்கு மகத்தான கூலி இருக்கிறது. அவன் அல்லாஹ்வுக்காக அதில் பொறுமையோடு செயல்படும் போது, படைத்த ரப்புக்காக பொறுமையோடு அவன் செயல்படுகின்ற போது அதில் அவனுக்கு மகத்தான கூலி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் எந்த அளவு கடுமையாக சோதிக்கப்படுவானோ அந்த அளவுக்கு அவன் அதில் பொறுமையோடு செயல்படும் போது மகத்தான கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, மழையை பொழிவிப்பவன் அல்லாஹ். அந்த மழை அருளாக இருக்கும். அதே நேரத்தில் அல்லாஹ் நாடினால் அந்த மழை தண்டனையாகவும் மாறும் என்பதை நாம் வரலாற்றிலே பல நிகழ்வுகள், குர்ஆன் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் ஊடாக நாம் படிப்பினை பெற்றிருக்கிறோம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறான நிகழ்வுகள் எல்லாம் படைத்த ரப்புடைய வல்லமையை நாம் உணர்ந்து, நமது பலவீனங்களை நாம் உணர்ந்து, நமது அந்த பலவீனம் படைத்த ரப்புக்கு முன்னால் நாம் அவனுக்கு சரணடைந்து அடிபணிந்து அவன்பால் நாம் திரும்பி நாம் நம்மை சீர்படுத்திக் கொள்வோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.